அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சமைக்க போகிறது பரங்கிக்காய் பிரட்டல். அதை எப்படி செய்யலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து பரங்கிக்காய் பிரட்டல் செய்ய போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு நான் பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். அந்த இந்த அளவுக்கு தான் பரங்கிக்காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இப்போ முழுசாக போடணுன்னா போட்டுக்கலாம். நான் வெட்டுறது உங்களுக்கு எப்படின்னு நான் காமிக்கிறேன். ஓகே, இப்படி வெட்டிக்கங்க. தோல் மொத்தமாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம இப்படி வெட்ட வேண்டியதான். ஓகேவா, இப்போ நான் வெட்டி காமிக்கிறேன் பாருங்கள். சீக்கிரமாக வேகிறதுக்காக இந்த அளவு வெட்டினா நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வெட்டலாம் பாருங்கள். இந்த அளவுக்கு வெட்ட வேண்டியது பாருங்க. பரங்கிக்காய் நான் வெட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று, மூன்று பட்டை மிளகாய், கடுதாளிப்பு, உளுந்து, சோம்பு, சீரகம், பட்டை, அது அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதுகள், கருவேப்பிலை, மஞ்சத்தூள் அரை கரண்டி எடுத்திருக்கேன். பட்டை மிளகாத்தூள் மூணு கரண்டி எடுத்திருக்கேன். அரை கரண்டி சீனி எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. இரும்பு சட்டி காஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் காயட்டும். காய்ஞ்சிட்டு நான் சொன்ன மாதிரி உளுந்து, கடுதாளிப்பு, சோம்பு, சீரகம், பட்டை, அது அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து எண்ணெயில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்குங்க. கடுகெல்லாம் காஞ்சிச்சு. இப்போ நம்ம பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காயம் நல்லா கிண்டி விடுங்க. என்னடா பட்டை மிளகாய் நிறைஞ்சி இருக்குன்னு பார்க்காதீங்க. பரங்கிக்காய்க்கு நல்லா உரப்பாக இருக்குன்னா பட்டை மிளகாய் போட்டு தான் நல்லா ருசியாக இருக்கும், உரப்பாகவும் இருக்கும். நல்லா கிண்டி விடுங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு விழுதுகள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த வாடை போகிற வரைக்கும் இஞ்சி பூண்டோட வாடை எண்ணெயில் நல்லா போட்டு வதக்குங்க.
கொஞ்சம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சு எண்ணெயில். இப்போ நம்ம பரங்கிக்காவை சேர்த்துக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, நல்லா கிண்டி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க. கொஞ்ச நேரம் வேக விடுவோம். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம மூடங்கி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விடுவோம். இப்போ திறந்து பார்க்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆச்சு. நல்லா அப்படி கிண்டி விடுங்க. கிண்டி விட்ட பிறகு நம்ம வந்து இப்போ இன்றைக்கி நான் வந்து மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உரப்பு ஒன்று மேற்கொண்டு வேணால் நீங்கள் இன்னும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. ஏன்னா அந்த பரங்கிக்காய் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் சீனி எடுத்து வச்சுருக்கேன். சீனி சேர்த்துக்குவோம். ஏன்னா சீனி ஏன் சேர்க்குறேனாக்கா இந்த உரப்புக்கே அந்த சீனி சேர்த்தோமா அவ்வளோ ருசி ருசியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். ஏன்னா பரங்கிக்காய் இனிப்பாக தான் இருக்கும். நம்ம மேற்கொண்டு கொஞ்சம் சீனி போட்டோமா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா கிண்டியாச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் வேகிறதுக்கு. ஓகேவா? இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். அப்புறமேல் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம மூடாக்கி திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் வெந்திருக்கணும் இப்படி. ஓகேவா? பாருங்கள், இப்படி தான் வெந்திருக்கணும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பரங்கிக்காய் ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை வச்சுட்டு இறக்கி பரங்கிக்காய் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.